வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். யாராவது ஃபைனான்ஸ் கம்பெனி சேல் பண்ணால் நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலாங்க. நாங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652. வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலம் வாகன விற்பனை. மாடல் கியா கேரன்ஸ் G1 4.6 MT சொகுசு car. Model Kia Carens G1 4.6 MT சொகுசு கார். பதிவு எண் TN 22 DW 2818. பதிவு எண் TN 22 DW 2818. வங்கி கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து 10,50,000 ப்ளஸ் 18% GST வரும். நான் அதனுடைய விவரங்கள்லாம் கீழே கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கங்க. ஏலத்தை 5000 5000 தான் உயர்த்தி கேட்கணும். இஎம்டி வந்து முன் வைப்பு தொகை வந்து 1,05,000 ரூபா. சப்போஸ் நீங்கள் ஜெயிக்கலைன்னா அந்த முன் வைப்பு தொகையை உங்களை திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா அந்த முன் வைப்பு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து கழிச்சிருவாங்க. Model Hyundai Alcazar 1.5 MT platinum 7S. Hyundai Alcazar 1.5 MT platinum. பதிவு எண் TN 12 AS 2187. பதிவு எண் TN 12 AS 2187. வங்கி விலை 10 லட்சம், ஏல உயர்வு 5000. EMD வந்து 1 லட்சங்க. Model Tata Harrier XZ 2.0L Kryotec BS4. Model திருப்பி சொல்கிறேன், டாடா ஹேரியர் SX 2.0 Kryotec BS4. பதிவு எண் TN 11 AQ 0369. TN 11 AQ 0369. வங்கி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 9,90,000 மட்டும். ப்ரைஸ் வந்து 9,90,000, 18% GST வரும். அதே மைண்டில் வச்சுக்கோங்க. ஏழை உயர்வு 5000 5000 கூட்டி கேட்கணும். EMD வந்து 99,000.
இந்த ஏலம் வந்து bankeauctions.com என்ற இணையதளத்தின் மூலம் 31 ஜூலை 2024 அன்று மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை நடைபெறும். ஒவ்வொன்றும் 5 நிமிடங்களுக்கு வரம்பற்ற தானாக நீட்டிப்பு. அதாவது ஏல தேதி வந்து 31 ஜூலை 2024, டைம் வந்து 12லேருந்து 1 மணி வரைக்கும். சப்போஸ் அந்த 1 மணியை தாண்டியும் யாரும் கேட்குறாங்க அதாவது கேட்டாங்க அப்படின்னா அது 5-5 நிமிஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வரும். ஓகேவா? வெற்றிகரமான ஏலதாரர் வெற்றி பெற்ற ஏலத்தொகையின் மீது 18%, நான் சொன்ன மாதிரியே 18% நீங்கள் என்ன செய்யணும், கட்டணும். அந்த 18%ங்கிறது இப்போ உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா, சப்போஸ் அது அந்த 10 லட்சங்கிறது 11 லட்சமாக முடியுதுன்னா அந்த 11 லட்சத்து தான் 18%. அதை ஞாபகம் வச்சுங்க. ஏலத்தில் ஆர்வமுள்ள ஏலதாரின் விரிவான நடைமுறை மற்றும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு bankeauction.com tn@c1india.com தொடர்பு பார்வையிடவும் மற்றும் தொடர்புடைய அதனுடைய ஆவணங்களை வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. 29 ஜூலை 2024 அன்று மாலை 4 மணி வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம்னா, டிமாண்ட் டிராஃப்ட் அந்த இஎம்டி இருக்கு இல்லையா, இந்த இஎம்டி 10% அவங்க கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ், அது டிஎம்டி எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், 29 ஜூலை 2024 மாலை 4 மணிக்குள்ளே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா RACPC முகவர் எழும்பூர் என்ற இதில் முகவரிக்கு டிராஃப்ட் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துடணும். மேலும் tn@c1india.com தங்கள் பெயரை பதிவு செய்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் என்ன செய்யலாம், அவங்ககிட்ட பதிவு பண்ணி நீங்கள் இலவசமாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்கிக்கலாம். மற்றும் இ-ஆக்ஷன், அதாவது எப்படி எனக்கு வந்து ஏலம் இது வரைக்கும் நான் இது பண்ணதே கிடையாது அப்படின்னா, நீங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ஏலத்தை இது பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க. நீங்கள் c1india.private India c1 India tn@c1india.com அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். அதில் நீங்கள் இல்லைன்னா அவங்க கீழே நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன செய்யலாம், அவங்க மெயில் அனுப்புனா உங்கள் மொபைல் நம்பரை வச்சு அனுப்புங்க. அவங்க என்ன செய்வாங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இஎம்டிக்கு செக்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, டிடி மட்டும்தான். 20 ஜூலை 2024 அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யலாம், வாகனத்தை பார்வையிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாகனம் ஏலம் ஆய்வு தொடர்பான கூடுதல், அதாவது உங்களுக்கு வந்து என்ன டவுட் இருக்கோ அத்தனையும் மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி RACPC Egmore அலுவலகத்தை நேரத்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. 89 39 90 39 09, 89 39 90 39 09. ஒன்று நேரில் பேங்க்கில் போய் கேட்டுங்க. அப்படி இல்லைன்னா இதை அந்த மேனேஜரோட ஃபோன் நம்பரு அலுவலக நேரத்தில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த பேங்க்கோட ஏஜென்ட் RA ஓம் காமதேனு அசோசியேட்ஸ் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணாலும் சொல்லுவாங்க. 84 38 99 44 46, 84 38 99 44 46. அப்படி இல்லை ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கல, நான் நேரில் போய் டீட்டெயில் கிடைக்கிறேன்னா வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட சேவை வழங்குனர் இவங்ககிட்ட www.bankeauction.com tn@c1india.com இந்த ரெண்டு இதில் நீங்கள் போனீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாம் கிடைக்கும். இல்லை மெயில் அனுப்புனா அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் மொபைல் நம்பரை வச்சு அனுப்புங்க. வேலாயுதம் அஸ்வின் 81 22 41 46 52, 81 22 41 46 52. இந்த வீடியோவிற்கு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.